பனித்துளிகள் ஜூலை பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. கொடுக்கப்பட்ட தலைப்பு உங்கள் நேரம். கொடுக்கப்பட்ட வசனம் ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதினைந்து. ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. பெரும் பணக்கார ஸ்திரீ ஒருவர் உலக ஆசைகளால இழுக்கப்பட்டு வாழ்ந்தபடியால தன் மகளோட மிக குறைந்த நேரத்தை மட்டுமே செலவிட முடிந்தது. தன் குழந்தையை கவனிக்க முடியாததற்கு பதிலாக அவளுக்கு பரிசுகளை கொடுக்கலாம் என நினைத்தாங்க. அவங்களுடைய திட்டம்படி குழந்தையை ஒரு தாதியிடம் ஒப்படைத்துவிட்டு ஐரோப்பிய நாடுகளை சுற்றி பார்க்க உல்லாசம் பயணம் போனாங்க. ஐரோப்பியாவில் இருந்த நாட்கள்ல தன்னுடைய மகளுடைய பிறந்த நாளுக்கு நினைவு கூர்ந்து ஒரு பரிசைக்கு தர வேண்டும் என்று அழகான ஜாடி ஒன்றை பரிசாக அனுப்பினாங்க. இந்த ஜாடியை கொண்டு சென்ற தாதி பெண் அதை சிறுமியிடம் காட்டி, இந்த ஜாடியின் மூலம் உங்க அம்மா உன்னை எவ்வளவு நேசித்து உன்னுடைய பிறந்த நாளை ஞாபகம் வைத்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த சிறுமியோ, இதை என்னிடமிருந்து எடுத்துக்கொண்டு போ, இதை என்னிடமிருந்து எடுத்துக்கொண்டு போ என்று கத்தினாளாம். அந்த பரிசை பார்ப்பதற்கு கூட அவளுக்கு விருப்பம் இல்லை. பின்பு அந்த பெண் தன் தாய் அறையில் இருப்பதாக நினைத்து கண்ணீரோடு கீழ்கண்ட வாக்கியத்தை சொன்னாளாம். அம்மா, என்னிடம் போதுமான மலர் செண்டுகளும் ஜாடிகளும் படங்களும் உள்ளன. இனிமேல் எதையும் எனக்கு அனுப்பாதீங்க. இனி ஒன்றும் அனுப்பாதீங்கம்மா. எனக்கு வேண்டியதெல்லாம் நீங்க மட்டுமே என்று கத்தி அழுதாளாம். இந்த உண்மை அனுபவம் நமக்கு ஒன்றை புலப்படுத்துகிறது. பரிசுகளால குழந்தைகளை வாங்க முடியாது. அதுவும் பரிசுகளை கொடுத்து அன்புள்ளவர்களை போல நடிப்பது மட்டும் போதாது. குழந்தைகளுக்கு தேவை நமது உண்மையான அன்பு, பாசம், அரவணைப்பு ஆகியவையே. சுயநலமற்ற அன்பினால உண்டாகும் போதனை, கவனிப்பு அவர்களோட சேர்ந்து உருவாடுதலே அவர்களுடைய ஆழமான தேவைகளை பூர்த்தி செய்யும். உலகில எந்த சக்திக்கும் இல்லாத சக்தி தாயின் அன்பான அரவணைப்புல இருக்கின்றது என்று சொல்லப்படுகிறது. உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் செலவு செய்ய வேண்டிய சிறந்த ஒன்று உங்களுடைய நேரம். உங்கள் குழந்தைகளோடு நேரம் செலவிட்டு கொஞ்சி மகிழுங்கள். அந்த நேரம் நிச்சயம் வீண் போகாது. நம்முடைய நேரத்தை நம்முடைய குழந்தைகளுக்கு கொடுப்பது நமது வாழ்க்கையை கொடுப்பதற்கு அடையாளமாயிருக்கிறது. தேவ அன்பு தாயினும் மேலானதென்று வேதம் சொல்லுகிறது. இவ்விதமாக நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். மத்தேயு இருபத்தி எட்டு இருபது.